அன்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை சுமார் ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அற்புதமான யோக பலன்களை தரக்கூடிய நாட்களாக இருக்கின்றது. இந்த இருபத்தி ஐந்து நாட்களில் உங்களுக்கான ராசி பலன்கள் என்னவாக இருக்கும், என்னென்ன மாதிரியான சுப பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், நடக்க போகிற நல்ல விஷயங்கள் எதுவாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் ஒரு பொதுவான பலனாக பார்க்க போகிறோம். அதாவது கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் நடக்கக்கூடிய சுப பலன்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே மிதுனம் ராசிக்கு குருவினுடைய அதிசார பயிற்சி அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல, அதாவது குரு உச்சம், அதுக்கப்புறம் இங்கே சுக்கிரன் ஆட்சி வலிமை அஞ்சாம் இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் லாபாதிபதி ஆறாம் இடத்துல இருப்பார், புதனும் ஆறாம் இடத்துல இருப்பார். சூரியன் சுக்கிரனோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய காலம், சனி பகவான் பத்தாம் இடத்துல, அப்புறம் பக்கரத்தில் வந்து ஒன்பதாம் இடத்தை நோக்கி. இந்த மாதிரியான அற்புதமான நல்ல நேரம் அப்படிங்கிறது மிதுன ராசி நண்பர்களுக்கும். அதாவது கோச்சார பலன்கள் நல்லா அருமையாக இருக்குது. சுயஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது வேறு மாதிரியான பலன்களை தரலாம், அது அவரவருடைய சுயஜாதகத்தை பொறுத்து. ஆனால் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது மிதுனம் ராசி நண்பர்களுக்கு பர்ஃபெக்டாக நடக்கக்கூடிய ஒரு ஏழு விஷயங்கள் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது, பத்தாம் அதிபதி அப்படிங்கிறது நல்ல முறையில் சரியான ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து அதன் மூலமாக வருமானத்தை பெருக்கி குடும்பத்தை வந்து ஒரு தன்னிறைவு பெற வைக்கக்கூடிய ஒரு நாட்களாக இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் இருக்கும். இது வரைக்கும் வேலை தேடி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் ஐயா, இந்த இருபத்தைந்து நாட்கள் எனக்கான வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் மிதுன ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக சிறப்பான ஒரு வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலில் வந்து ரொம்ப பக்தியோடு செயல்படுவீங்க. சுயதொழில் பண்ணக்கூடிய நிறைய பேர் எப்படினாலும் நல்ல முறையில் பண்ணி நாலு காசு சம்பாதிச்சு டாப்பு லெவலில் வரணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை உங்களுக்கு ரொம்ப உந்துதல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இனிமேல் நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது, இனிமேல் நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம் உங்களுக்குள்ளே பிறந்துக்கிட்டே இருக்கும். இந்த இருபத்தைந்து நாட்களில் கண்டிப்பாக ஒரு இலக்கை நோக்கி பாயிர அம்பா தான் நீங்கள் இருப்பீங்க. அப்போ உங்கள் மனம் அப்படிங்கிற ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம்.
அதனால் கண்டிப்பாக நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்பாடுகள் அப்படிங்கிறதுக்குள்ளே நீங்கள் தள்ளப்பட்டு அந்த தொழில் மீது அதிகமான பக்தி, அதிகமான ஈடுபாடு வந்து அதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற வைராக்கியம் உங்களுக்கு வந்துடும். நல்ல பொசிஷனில் போய் உட்கார போகிறோம். அப்போ பணம் பொருள் சம்பாத்தியத்தில் முதன்மையாக வர்றதுக்கான அடித்தளம் இது இருபத்தைந்து நாட்களில் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் முயற்சி பண்ணி போயிட்டே இருப்பீங்க. அதற்கான அற்புதமான நல்ல நேரம் இந்த இருபத்தைந்து நாட்கள். அதுக்கப்புறம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் சுக்கிரனே ஆட்சி பெற்று வலிமையாக இருப்பார். அஞ்சாம் அதிபதி அஞ்சிலே இருந்தார்னா அப்புறம் நமக்கு என்ன ஐயா, குறை ஒன்றும் இல்லை. ஆனால் சுக்கிரன் பன்னிரெண்டாம் அதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பை பார்க்கணும். அப்போது விரையாதிபதியாக இருக்கிற அவரேவும் அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று வலிமையாக இருந்தால் கண்டிப்பாக மிதுனராசி நண்பர்கள் பிள்ளைகளுக்காக நிறைய செலவுகள் செய்வீர்கள். பெண் பிள்ளைகள் மீது அதிகமான பாசத்தை பொழிவீர்கள். இது கண்டிப்பாக நடக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். ஆன்மீகத்தில் உங்களை அப்படியே லசிச்சு போயிட்டே இருப்பீங்க. உங்கள் மனம், உங்கள் உடல் அத்தனை விஷயமும் ஆன்மீகத்தில் அப்படியே போய் அமைதியாக உட்காந்துரும். அப்போ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே தன்னை மறந்து வேண்டுதல் பண்ணுவீங்க. ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போகிறீங்க, சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த மிதுனராசி நண்பர்கள் நீங்கள் இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது தன்னையே மறந்து தியானத்தில் உட்காந்துருவீங்க. அப்படியே என்ன சொல்கிறது, அப்படி ஒரு பக்தி உங்களுக்கு வரும். குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, குலதெய்வத்தை அப்படி வே வேண்டி வணங்கி வழிபடுவீங்க. அப்போ தெய்வ கடாட்சம் பெறக்கூடிய நாட்களாக இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் இருக்கும். கண்டிப்பாக நல்ல விஷயம் தானையா. பிள்ளைகளால் நல்ல உதவி. காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் இருக்கக்கூடிய மிதுனம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக காதல் வயப்படுவீர்கள். அதே சமயத்தில் அவர்களுக்காக நிறைய செலவுகளும் செய்வீர்கள். அதே மாதிரி அவங்களால சந்தோஷத்தை அதிகமாக அனுபவிக்கணும்னு சொல்லி நீங்கள் இருப்பீங்க. அப்போ இந்த டயத்தில் உங்களுடைய சிந்தனை மனம் அப்படிங்கிறது கல்யாண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு எதிர்பாலினத்தில் ஒரு ஈர்ப்பு சக்தி அதிகமாகும். காதல் வயப்படக்கூடிய அமைப்பு நிச்சயமாக மிதுனராசி நண்பர்களுக்கு உண்டு. இதுவும் நடக்கும். அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம் இல்லையா? அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதியை ஆட்சி பெற்று வலுவாக இருந்தால் அப்போ மனசு என்ன நினைக்கும்? நல்லது நினச்சிங்கன்னா நல்லது தான். இன்றைக்கி பணம் கிடைக்கும், இன்றைக்கி ஒருத்தர்கிட்ட உதவி கிடைக்கும், இன்றைக்கி ஒரு உயர் அதிகாரி நம்ம பார்த்தே தீர்வோம், இன்றைக்கி இந்த இடத்துக்கு போவோம், இன்றைக்கி இந்த விஷயத்தை செஞ்சே முடிப்போம், இன்றைக்கி பிள்ளைகளுக்கு இதை வாங்கி கொடுத்தே தீரணும், இன்றைக்கி என்னுடைய பொண்ணுக்கு இதை நான் வாங்கி கொடுத்தே தீரணும், இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் கொடுத்தே தீரணும், செஞ்சே முடிக்கணும் அப்படின்னு என்ன நினைக்கிறீங்களோ அதன் பிரகாரமே இந்த இருபத்தஞ்சு நாட்கள் நடக்கும் ஐயா.
பர்ஃபெக்டாக நடக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி வாக்கு வன்மையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாக்கு வன்மையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு ரெண்டாம் இடத்துல இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், இறக்கப்பட்டு யாருக்காவது அதை செஞ்சுதாரேன் இதை செஞ்சுதாரேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துருவீங்க. இந்த வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம்? அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு நாம் கஷ்டப்பட்டு இருப்போம். ஆனால் அவங்க நம்மளை நம்பி உட்காந்துருப்பாங்க, வேறு எந்த முயற்சியும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, அதான் அவங்கள எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக உங்கள் பலனை அடையிறதுக்காக அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல மிதுனராசி நண்பர்கள் வாக்கு கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் தான் மாட்டிக்கிறவங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் தயவு செய்து பண்ண வேண்டாம். குரு ரெண்டாம் இடத்துல இருந்தால் யாருக்காவது பணம் கொடுத்தா திரும்ப வாங்க முடியாது, ரொம்ப கஷ்டம், வாங்க முடியாது, ஏமாத்திடுவாங்க. ஏற்கனவே மிதுனராசி நண்பர்கள் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க, இதில் மறுபடியும் ஏமாறணுமா? ஏமாறக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், குடும்பத்தில் கணவன் மனைவி அப்படிங்கிற ஸ்தானம் ரொம்ப வலுவாக இருக்கும். நான் வச்சது தான், நான் சொன்னது தான், நீ கரெக்டாக கேட்டு நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரத்துணையோடு இருப்பீங்க அப்படிங்கிறதும் கண்டிப்பாக நடக்கும். அப்போ சொல் பேச்சு கேட்டு நடக்கிறனா என்னையா தப்பு இருக்குது? குடும்பத்தில் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவி இருந்தால் கணவன், சொல்படி கேச்சு கேட்டு நடக்கிறனால தப்பு கிடையாது. அந்த மாதிரியான விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறனால இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், உக்கிரமான தெய்வங்களையும் அதிகமாக வணங்கி வழிபடுங்கள். உங்கள் மூதாதையர்கள் வணங்கி வழிபட்டிருப்பாங்க. காளியம்மன், மாரியம்மன், முனீஸ்வரன், ஐயனார், இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த உக்கிரமான தெய்வங்களையும் இந்த காலகட்டத்தில் வணங்கி வழிபடுங்க. அதனால் உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். மூணாம் இடத்துல கேது, கண்டிப்பாக எப்பேற்பட்ட வழக்குகள் இருந்தாலும், சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸுகள் நடந்து கொண்டு இருந்தாலும் அதில் நீங்கள் கட்டாயம் வெற்றி பெறுவீர்கள். அதுவும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய முயற்சிக்கு முன்னேற்றத்துக்கு யாரும் தடையாக இருக்க மாட்டார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் புதன் இணைவு பெற்றிருக்கும். உங்கள் லக்னாதிபதி ஆறில் போய் இருப்பார். தேவையில்லாத வீணான வம்பு வாதங்கள்ல எல்லாம் நீங்கள் தலையிட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய வேலை, உங்களுடைய வருமானம், உங்களுடைய சுய நம்பிக்கை, இதை மட்டுமே பார்த்து போயிட்டே இருங்க. அடுத்தவங்க பிரச்சனையில தலையிட தேவையே கிடையாது. ஏன்னா கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், வேலை ரொம்ப பிஸியாக இருந்துக்கிட்டே இருக்கும், கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. இந்த சொத்து பத்துக்கள் இந்த டயத்தில் வாங்கணும்னா கொஞ்சம் வில்லங்கங்கள் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. மற்றபடி மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த இருபத்தி ஐந்து நாட்களில் கண்டிப்பாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும், கொடுத்த பணம் கைக்கு வரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. அதற்கான நீங்கள் போய் அவங்ககிட்ட கேட்டு ப்ரெஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ஓரளவுக்கு நீங்கள் பத்து லட்ச ரூபா வர வேண்டியதுக்கு ஒரு ரெண்டு லட்சமாவது கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்துடும். அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன் தெரியுமா? குரு ரெண்டாம் இடத்துலேருந்து அந்த ஆறாம் இடம் கடன் ஸ்தானத்தை பார்ப்பார். கடனும் அடையும், கொடுத்த பணமும் கைக்கு வரும். அஞ்சாம் பார்வையாக பார்க்கின்ற பொழுது அதுதான் நடக்கும். அப்போ செவ்வாயை பார்ப்பார். அப்போ இங்கே என்ன ஆகும்? எதிரிகள் சமரசம், நம்மக்கிட்ட சரண்டர், சரிப்பாக கொடுத்துட்றேன், சரிப்பாக செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி கட்டாயம் கேட்பார்கள். இதுவும் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. இந்த காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் தோல்விகள் வராமல், மனசங்கடங்கள் வராமல் பார்த்துக்குங்க. ஏன்னா மனசங்கடங்கள் வரும். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதியே சுக்கிரன். மனசங்கடங்கள் வராமல் பார்த்துக்குங்க. நிறைய விரைய செலவுகள் ஆகிக்கிட்டே இருக்கும். உனக்காக என்ன வேணாலும் பண்ணுறேன்னு சொல்லி செய்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடக்கும். மற்றபடி உங்களுடைய ராசிக்கு பத்தில் சனி வக்ரம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த இருபத்தைந்து நாட்களில் ஏதாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைச்சிரும். போட்டித் தேர்வுகள் ஏதாவது எழுதி கொண்டிருந்தீர்களானால் கண்டிப்பாக அந்த போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒரு பதவி யோகம் இருக்கிறதுனால மிதுனராசி நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக நல்ல வேலையில் போய் நீங்கள் உட்கார்ந்தே தீர்வீர்கள். சுயஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. உங்களுக்கு பத்தாம் அதிபதி குரு பகவான், ராசிக்கு பத்தாம் அதிபதி. நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க அதன் அடிப்படையிலையும் கொஞ்சம் நடக்கிற தசை தசாபுத்திகள் அடிப்படையிலும் கொஞ்சம் பலன்கள் மாறும். மற்றபடி கோச்சாரத்தில் இதுதான் பெஸ்ட்டான பலன்கள். கண்டிப்பாக இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் பல மிதுனராசி நண்பர்களுக்கு நடந்தே தீரும் ஐயா. நடக்கவில்லை என்பதற்கு உங்களுடைய சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் வேற மாதிரியாக போய் கொண்டிருக்கலாம். அதுக்கும் இந்த கோச்சார பலனுக்கும் சம்பந்தம் இல்லை. மற்றபடி கோச்சார பலன்கள் அப்படிங்கிற பல பேருக்கு ஒத்து வருது அப்படின்னு சொன்னால் சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசை தசாபுத்திகளும் இங்கே கோச்சாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களும் அவங்களுக்கு மேட்சாக வரும், அவங்களுக்கு நடக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசி பலன்களையே பார்த்துக்கிட்டு நீங்கள் நஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டாம். ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் இதை அதோட மேட்ச் பண்ணுறதுக்கு சுயஜாதகத்தையும் ஒரு பக்கத்தை புரட்டுங்க. கண்டிப்பாக அதில் என்ன விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிற தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. தொழில் எப்படி, வேலை எப்படி, வருமானம் எப்படி, குடும்பம் எப்படி, திருமணம் வந்த உறவுகள் எப்படி, கொடுக்கல் வாங்கல் எப்படி, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய அதில் தான் இருக்கும். அதனால் சுயஜாதகத்தை தெளிவாக பார்த்துக்குங்க நண்பர்களே. மற்றபடி கோச்சார பலன்கள் மிதுன ராசிக்கு இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய பயிற்சியும் இருக்குது, குருவனுடைய அதிசார பயிற்சி பலனும் இருக்குது. இங்கே செவ்வாய் பயிற்சி, புதன் பயிற்சி அப்படிங்கிற விஷயமும் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலனும் இதில் ஒட்டு மொத்தமாக அடங்கிறது. அப்போ இப்படி தான் மிதுன ராசிக்கு இருக்கும். கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தின் விளிம்பில் கண்டிப்பாக மிதுன ராசி இருந்து கொண்டே இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் ஏற்றுக்கொள்ளலாம் நண்பர்களே. மிக்க நன்றி.